ரிஷபராசி அன்பர்களே,
ரிஷபத்துக்கு எல்லாமே சூப்பர் சூப்பர் தான்.
உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும்.
வேலையே இல்லை, என்ன தொழில் செய்கிறேன், என்ன படிக்கிறேன், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரங்க
திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை ரிஸ்க்குனாலும் பயப்படாமல் ஏற்றுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும்.
கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் சுமை தீர்ந்துவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது.
அதிகமான வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ராசிகளில் ரிஷபம் வரும்.
தன்னை விட வயதில் மூத்த நண்பர்கள் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும்.
பெற்றோர் உடல்நிலையே ரொம்ப ரிஷபம் கவனமாக பார்த்துக்கணும்.
நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத சுமைகள், தேவையில்லாத கமிட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு அதை சுமக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
11ஆம் இடத்திலிருந்து சனியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருகிறது. ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது.
தேவையில்லாத கடமைகளை ஏற்றுக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை ஒப்புக்கொண்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை மாட்டிக்காதீங்க.
ஒரு காரியம் நடைபெறுவதற்கு முன்பாக அதை வெளியிலே சொன்னால் அந்த காரியம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்படும்.
இந்த டைமில் ஒரு கெட்ட சவகாசம் ஏற்படும்.
கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே,
ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். ஸோ இது ஒரு அற்புதமான காலம்.
லாபசனி.
ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கிறது.
வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும்.
உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், உங்களுக்கும் நல்ல காரியங்கள் நடக்கும். அந்த நல்ல காரியங்கள் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த ஜூன் 1ஆம் தேதி வரை ஒரு வருடம் மிக நன்றாக இருக்கிறது. அப்பொழுது குரு பலமும் இருக்கிறது, மேலும் சனியும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஆகவே
ரிஷபத்துக்கு எல்லாமே சூப்பர் சூப்பர் தான்.
மாணவர்கள் இந்த வருடம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான டொனேஷனும் கிடைக்காமல், அதாவது அதிகமான செலவு செய்யாமல் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல இடங்களிலே மருத்துவ கல்லூரிகளில் இடம் கிடைத்து மருத்துவம் படிப்பீர்கள். நீட் தேர்விலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று யோகத்தை அடைவீர்கள். நீங்கள் எந்த விதமான தேர்வை எழுதினாலும் அந்த தேர்விலே நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். மதிப்பெண்களை பெற்று கல்லூரி மாணவர்களுக்கு படித்தவுடன் உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூலேயே நிச்சயமாக நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல தொழில் அமைப்பும் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சேலரி ஹைக், நல்ல வருமான உயர்வும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கிறது.
அடுத்த 2.5 ஆண்டு காலம் தொழில் செய்கின்ற ரிஷபராசிக்காரர்கள், ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போகிற ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும்.
இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும்.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விஸ்தரிப்பு செய்து நல்ல லாபத்தை பெறக்கூடிய சனி பயிற்சியாக இருக்கிறது.
பல முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு உங்களுக்கு ஏற்படும்.
வேலையே இல்லை, என்ன தொழில் செய்கிறேன், என்ன படிக்கிறேன், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு இந்த லாப சனி உங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றலாகி செல்வார்கள்.
பதவி உயர்வு பெற்று அவர்கள் நன்மைகளை அடைவார்கள்.
வெளிநாடு வேலைகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். வெளிநாட்டில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். வெளியூர் செல்ல நினைப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை ரிஸ்க்குனாலும் பயப்படாமல் ஏற்றுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி செய்தாலும் அதன் பலனாக பெரிய லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு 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 3 மாதம் செய்கிற வேலையை நம்ம கஷ்டப்பட்டு செய்வோம். பட் அதுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு பேர் புகழ் கிடைக்கும். ஸோ இந்த டைம் நீங்கள் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யுங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த டைமில் பணம் வரக்கூடிய காலம், மிகுந்த செல்வாக்கு ஏற்படும். நீண்ட நாள் கனவு, நல்ல கனவுகள்லாம் ஆசைகள்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மேலும் வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் வாங்கியாவது அவசியம் நீங்கள் வீடு மனை வாங்க வேண்டும். கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் சுமை தீர்ந்துவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. நன்றாக பெரிய வீடாக வாங்கிக் கொள்வது நல்லது.
அதிகமான வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ராசிகளில் ரிஷபம் வரும். வண்டி வாகனம் அதிகமாக வாங்குறாங்கன்னா, ஏற்கனவே இருக்கிறதோட வசதியாக இருக்க போகிறாங்கன்னா அப்போ என்ன அளவு பணம் வரும், தொழில் டெவலப் ஆகும், ஆச்சரியமாக இருக்கும்.
நண்பர்கள் மூலமாக, தன்னை விட வயதில் மூத்த நண்பர்கள் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். நிறைய கைட்னஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயத்தில் உங்களுக்கு சீனியர்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பண்ணுங்கள். மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலம்.
மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக இந்த sani peyarchi ஆரம்பித்து 1.5 வருடத்திற்குள்ளாக கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்களை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த பரிகாரம் செய்து கொண்டால் நிச்சயமாக திருமணம் இந்த வருடத்திலே, இந்த சனிப்பெயர்ச்சி ஆன ஒரு வருடத்திலே நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக 14/5/2025க்கு பிறகு 18/10/2025க்குள்ளே நிச்சயமாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக ஹெல்த்தில் தொந்தரவு இருந்திருக்கும், ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணியிருக்கும், இந்த மரண அவஸ்தை, ஒரு பயம் எல்லாம் இருக்கும். திடீர்னு நீங்களே போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் படுத்துட்டு அதை சரி செய்கிறதுக்கு சிறிய அறுவை சிகிச்சையோ எல்லாத்தையும் செய்துட்டு தம்முன்னு ஆயிடுவீங்க.
8ஆம் இடத்தை இந்த சனி பகவான் பார்த்தாலும் இந்த ராசிக்கு சனி நல்லவர். ஆகவே உங்களுக்கு கண்டம் இந்த வருஷம் கிடையாது. எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக 2.5 வருடங்களுக்கு கண்டங்கள் கிடையாது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுத்தாது.
நீண்ட காலமாக இருந்த நோய்கள், நாட்பட்ட நோய்கள்லாம் இந்த வரக்கூடிய காலங்களில் சரியாகும். மருந்து மாத்திரைகள் அளவுகள் குறையும். பூரணமாக குணமடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வயதானவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதற்கு தகுந்த மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். சனி பொதுவாக குருடைய வீட்டிலே வரும்போது ஆயுர்வேதம், சித்த வைத்தியம், ஹோமியோபதி ஆகிய மருத்துவம் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும்.
மேலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த சனி பகவான் வருவதனால் நிச்சயமாக வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் நடையிலே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நன்றாக நடக்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் ரிஷபத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயார் உடல்நிலை, தந்தையார் உடல்நிலை, பெற்றோர் உடல்நிலையே ரொம்ப ரிஷபம் கவனமாக பார்த்துக்கணும்.
ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை 3ஆம் பார்வையாக பார்ப்பாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்ப்பார், கன்னி ராசியை அவர் பார்ப்பார். ஸோ இதன் காரணமாக சுய ஜாதகத்தில் 7, 11ஆம் பாவம் கெட்டு போனவர்களுக்கு மட்டும் இந்த டைமில் தேவையில்லாத ஒரு அஃபேரு, தேவையில்லாத பழக்கம் வந்து அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சந்திக்க வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத சுமைகள், தேவையில்லாத கமிட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு அதை சுமக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தேவையில்லாத கடமைகளை ஏற்றுக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை ஒப்புக்கொண்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை மாட்டிக்காதீங்க.
11ஆம் இடத்திலிருந்து சனியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருகிறது. ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள், முன்னேற்றங்கள் ஆகியவற்றை வெளியிலே சொல்லக்கூடாது. வெளியிலே சொன்னால் அதிலே சில சங்கடங்கள் ஏற்படும். ஒரு காரியம் நடைபெறுவதற்கு முன்பாக அதை வெளியிலே சொன்னால் அந்த காரியம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்படும். ஆகவே வெளியில் சொல்லாமல் இருந்தால் திருஷ்டி இல்லாமல் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றி பெற முடியும்.
பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய ராசி யார் பார்த்தா ரிஷபராசிக்காரங்கள் நிச்சயமாக இருப்பாங்க. அதே போல் அடிமையாக இருந்திருப்பீங்க, தொழில் பண்ணிக்கின்னு ஒரு சம்பளத்துக்கு வாங்கிக்கின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க, ஓடி ஓடி உழைச்சின்னு இருப்பீங்க. சட் இதெல்லாம் நமக்கு வேணாப்பா, நான் தனி தொழில் தொடங்குறேன், கண்டிப்பாக பெரிய லெவலுக்கு வரணும் இல்லையோ, இந்த கஷ்டம்லாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தனிய தொழில், தனிப்பட்ட என்டர்பிரினராக ஸ்டார்ட் அப் அதிகமாக செய்யக்கூடிய ராசியில் யார் வருவாங்க? ரிஷபம் வரும். எனவே லாபத்து சனி 2.5 வருஷம் இருக்குது, அதை சரியாக ரிஷபம் பயன்படுத்திக்கலைன்னா வேறு எந்த சமயத்தில் உங்களுக்கு இதோட நல்ல சனி பயிற்சி எப்போ வரும்? 27.5 வருஷம் வரும். ஸோ ஜம்முன்னு இறங்குங்க, வெற்றி பெறுங்க.
இந்த டைமில் ஒரு கெட்ட சவகாசம் ஏற்படும். இந்த டைமில் அதாவது ஒருத்தர் திடீர்னு ஒரு குறுகிய காலத்தில் 3 மாதம் 4 மாதம் பழக்கத்தில் அவங்கள நம்பி பிஸ்னஸில் பணம் போடுறது, அவங்கள நம்பி பண டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிங்கன்னா அவங்கள ஸ்கேம் பண்ணி ஏமாற்றிடுவாங்க. ஸ்கேம் பண்ணி ஏமாந்தவங்க எல்லாமே ராசியை சனி பார்த்தா அவங்க ஸ்கேம் பண்ணி ஏமாற்றத்தில் விக்டிம் ஆகுறாங்க, அதாவது ஏமாற்றப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த டைமில் கவனமாக இருங்க. கெட்ட சவகாசம் ஏற்படும். பப்பு கிளப்புன்னெலாம் போய் பணத்தை நேரம் செலவு பண்ணக்கூடிய கெட்ட பழக்கம்லாம் வந்துடும், பார்த்துக்கோங்க.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக பெண்களுக்கும் நல்ல லாபம், ஏற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்கின்ற பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தைகளால் நீங்கள் நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள்.
இந்த JCI, Rotary, Arima, Lions Club இது போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ்லாம் கான்டாக்ட் ஏற்படும், நிறைய லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். உங்களுடைய கான்டாக்ட்ஸ் விரிவு கிடைக்கும். ஒரு பக்கம் பேட் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும்னு சொல்கிறேன், இன்னொரு பக்கம் சனியினுடைய பார்வை வந்து மூணாம் பார்வை தொழிலுக்கு நிறைய நிறைய குட் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைக்கும். ஸோ அதில் அன்னப்பறவை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எது, கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எதுன்றதை நீங்கள் ரிஷபராசிக்காரங்க பகுப்பாய்வு பண்ணி பண்ணிக்கணும். ஸோ நடக்க வேண்டிய விஷயம்லாம் லேட் ஆகுங்க. எப்பயுமே ராசியை சனி பார்த்தாலே 6 மாசத்துல முடிய வேண்டிய வீடு ஒரு வருஷம் ஆகும். 3 மாசத்துல முடிக்க வேண்டிய வேலையை 6 மாசத்துல முடிக்கணும். இப்படி உங்க டார்கெட்லாம் டிலே ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி மனதளவாக பக்குவப்பட்டுக்கோங்க.
விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் சரி, எந்த விதமான பயிர்களை பயிரிட்டாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கிழங்கு பயிர் பயிரிடுபவர்கள், கிழங்கு பயிர்கள், மேலும் மஞ்சள் பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். பல வகைகளை பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். பொதுவாக விவசாயிகளுக்கு மிக மிக ஏற்றம் ஏற்படுத்தக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கிறது. மேலும் விவசாயிகள் அதில் கிடைக்கின்ற லாபத்தின் மூலமாக அருகில் இருக்கின்ற நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆக உங்களுக்கு நல்ல விருத்தி இருக்கிறது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக.
11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கையில் ஃபவுண்டேஷன், இந்த டைம்ல ஒரு ஃபவுண்டேஷன், சுய ஜாதகத்தில் 2, 10, 11ஆம் பாவம் நன்றாக இருப்பவர்கள் அடுத்த 2.5 ஆண்டுகாலத்துக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம், மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். அது போன ஒரு அற்புதமான ஒரு காலம். ஸோ தொழில் பண்ணலாம்னு ஆசை இருக்கவங்களாம் ரிஷபராசிக்காரங்க அடுத்த 2.5 வருஷத்துக்கு அதுக்கான ஃபவுண்டேஷன் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
இந்த சனி பெயர்ச்சி மேலும் நன்மை பெறுவதற்காக, சிறப்பை பெறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், உங்கள் ஊரில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை அபிஷேகம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது சனிக்கிழமையோ அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல முன்னேற்றத்தை அடைந்து நல்ல கௌரவத்தை அடைந்து இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் பல விதத்திலும் யோகத்தை பெறுவார்கள் என்பது உறுதி.